வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தினம் ஒரு திருப்புகழ். தனதனனந் தத்தத்தான தத்த தனதனனந் தத்தத்தான தத்த தனதனனந் தத்தத்தான தத்த தனதான. இடமருவுஞ் சீற்ற வேலெடுத்து விடமுழுதுந் தேக்கியே நீரைத்து இரு குழையுந் தாக்கி மீள்க எற்கண் வலையாலே. இனிமையுடன் பார்த்துளேயே அழைத்து முகப்படமுஞ் சேர்த்து வார அழுத்தும் இருவரையும் காட்டி மேலெழுப்பி விலை பேசி. மடல விழும் பூக்களால் நீரைத்த சுருளழகந்தோற்றியே மூடித்து மறுக்கிடை நின்றார்க்கவே நகைத்து நிலையாக. வருபொருள் கண்டேற்கவே பறிக்கும் அறிவையர் தம் பேச்சிலே மோளுக்க மனமுருகுந் தூர்த்த நாயிழைத்து விடலாமோ. படிமுழுதுங் கூர்த்த மாக்கூலத்தி முதுமறையின் பேச்சி நூலிடைச்சி பகிர்மதியம் பூத்த தாழ்சடைச்சி இரு நாழி. படிகொரடங்காத்த மாப்பறைச்சி மணி வயிரம் கோத்த தோள்வளைச்சி பல திசையும் போய்க்கூலாவிருப்பி நெடுநீலி. அடுப்புலியின் தோற்படா மூடைச்சி சமரமுகம் காட்டு மால்வீடைச்சி அகிலமும் உண்டார்க்கு நேரிழைச்சி பெருவாழ்வே. அரியனின்றேத்த வேமிகுத்த விபுதர் குலம் பேர்க்க வாளெடுத்த அசுரர் குலம் பாழ்க்க வேலெடுத்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.